Cuddalore பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் 2 மாணவர்கள் பலியாகியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரில் செம்மங்குப்பம் அருகே பள்ளி வேன் ஒன்று குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு காலை சென்று கொண்டிருந்தது. வழியில் ரயில்வே கேட் ஒன்று இருந்துள்ளது. அதன் வழியே அந்த பள்ளி வேன் கடந்து செல்ல முயன்றுள்ளது. இந்த நிலையில் பள்ளி வேன் அந்த பகுதியின் வழியே சிதம்பரம் நோக்கி ரயில் சென்ற பொழுது பள்ளி வேன் மீது மோதி கோர விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் வேன் 50 மீட்டர் தூரத்திற்கு இழுத்து செல்லப்பட்டு வேனில் இருந்த குழந்தைகள் தூக்கி வீசப்பட்டுள்ளனர். இது பற்றி தகவல் அறிந்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி சென்று அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். போலீசாருக்கும் ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் ஒரு மாணவர், ஒரு மாணவி என 2 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் ஒரு குழந்தை பலியானதாக செய்திகள் இப்பொழுது வெளிவந்துள்ளது. வேன் ஓட்டுநர் மற்றும் பள்ளி குழந்தைகள் பலர் காயமடைந்துள்ளனர். அனைவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தின் போது ரயில்வே கேட் மூடப்படாமல் இருந்துள்ளது. ரயில்வே கேட்டை மூடுவதற்காக இருந்த ரயில்வே கேட் கீப்பர் கேட்டை மூடவில்லை என கூறப்படுகிறது. அவர் பணியின் போது தூங்கியதில் ரயில் வரும்போது கேட் மூடாமல் விடப்பட்டுள்ளது. இது விபத்திற்கான முக்கிய காரணம் என்று தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து ரயில்வே கேட் கீப்பர் மீது பொதுமக்கள் தாக்குதலை நடத்தியுள்ளனர். தீவிர விசாரணைக்கு பின்னரே விபத்துக்கான காரணம் பற்றி தெரியவரும். cuddalore, சிதம்பரம், மயிலாடுதுறை, தஞ்சை, விழுப்புரம், சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய ரயில்கள் இந்த வழியே செல்கின்றன. இதனால் அந்த வழியே செல்லும் ரயில் போக்குவரத்தும் இப்பொழுது பாதிப்படைந்துள்ளது. இந்த சம்பவம் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.